واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, உலகத்தின் சரித்திர போக்கையே மாற்றியமைத்த பெருமை இறைமறையாம் குர்ஆன் ஷரீஃபுக்கு உண்டு. ஏனென்றால் அக்கால மனிதர்கள் பிற மனிதர்களையும் மனிதர்களினுடைய பொருட்களையும் அவர்களது செல்வங்களையும் இன்னும் மனித உயிர்களையும் துச்சத்திலும் துச்சமாக மதித்து வாழ்ந்த ஒரு விதமான காட்டு மிராண்டித்தனம் கொண்ட மனிதர்கள் என்று நாம் சொல்வோம் அல்லவா, அதுபோன்று அந்த மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தனர். அவ்வாறான கொடூர சித்தமுடைய மக்களுக்கு மத்தியில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்து அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனை இறக்கி அருளினான். கணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த குர்ஆன் அவர்களில் பலரை பெரிய மகான்களாக மாற்றி அமைத்தது. குர்ஆனினுடைய சக்தி என்ன, அதனுடைய வல்லமை என்ன, அதனுடைய ஆற்றல் என்ன என்று நாம் புரியாதவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லப்படும் இந்த கருத்து மறுபரிசீலனையின்றி ஏற்க தகுந்த ஒரு கருத்தாகும். குர்ஆனை நாம் பெற்றிருக்கிறோம், வைத்திருக்கிறோம், அதை பத்திரமாக வைத்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஒது இல்லாமல் தொடக்கூடாது, ஒது இல்லாமல் ஓதக்கூடாது, குர்ஆனுக்கு நேராக காலை நீட்டக்கூடாது, குர்ஆனுக்கு நேராக கால்களை நீட்டி படுக்கக்கூடாது, குர்ஆனினுடைய தாள்களை எச்சில் தொட்டு புரட்டக்கூடாது, குர்ஆனை உயரமான இடத்தில் வைக்க வேண்டும், அது கீழே விழுந்தாலும் கூட ஆபத்து என்றெல்லாம் இப்படி சில மரியாதைகளை நாம் செய்து செய்து அதை பத்திரமாக பட்டு துணிக்கு உட்பட்டதாக அதை உயரம உயரமான இடத்தில் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது இறைவனின் வார்த்தை. குர்ஆன் என்பது எப்படிப்பட்டது? கலாமுல்லா. குர்ஆனுக்கு ஒரு பேர் கலாமுல்லான்னு அல்லாஹ்வுடைய பேச்சு, இறைவனுடைய வார்த்தை என்ற உள்ளுணர்வோடு எவர் குர்ஆனை அணுகுவாரோ, இந்த குர்ஆன் என்பது சாதாரணமானதல்ல, இது அற்புத சக்தியுடையது என்ற நோக்கில் எவர் குர்ஆனை தொடுவாரோ அணுகுவாரோ, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நிச்சயமாக அவர் தமது வாழ்வில் முன்னேற்றத்தை காண்பார். வெற்றியின் படிக்கட்டுகளில் அவர் ஏறிக்கொண்டே செல்வார். ஒருவேளை அவர் தோ அவர் அவர் அவரை தோல்வி தழுவினாலும் கூட அந்த தோல்வி என்பது அவரிடத்தில் நிரந்தர இடத்தை பிடிக்கவே முடியாது. ஏனென்றால் இவருடைய தொடர்பும் தோழமையும் குர்ஆனோடு இருக்கிறது. எந்த மூமினுடைய முஸ்லிமுடைய தொடர்பும் தோழமையும் குர்ஆனோடு இருக்குமோ அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான், உயர்த்தி கொண்டே இருப்பான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, குறைஷி குஃபார்கள் தங்களுக்கிடையே ஒரு கொள்கையை வைத்திருந்தார்கள்.
என்ன கொள்கை அப்படின்னு சொன்னா, இந்த முஸ்லிம்கள் குர்ஆனை ஓதினால் அதை நாம் செவிதாழ்த்தி கேட்கக்கூடாது. அப்படி ஓதப்பட்டால் அந்த நேரத்தில் நாம் கூச்சலிட்டு குழப்பம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டிருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் அப்படி சொல்லி வைத்திருந்தார்கள், அப்படி பிரச்சாரம் செய்து வைத்திருந்தனர் அவர்களுக்கு மத்தியில். இது குறித்து அல்லாஹ்வும் குர்ஆனில் பேசுகிறார். وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ. وَقَالَ الَّذِينَ كَفَرُوا, காஃபிர்கள் சொன்னார்கள், லா தஸ்மஊ லிஹாதல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் செவிதாழ்த்தி கேட்காதீர்கள். குர்ஆன் ஓதப்பட்டால் என்ன செய்யக்கூடாதா? அதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடாது. வல்கௌ ஃபீஹி லஅல்லகும் தக்லிபூன், அது ஓதப்பட்டால் நீங்கள் கூச்சலிட்டு குழப்பம் செய்யுங்கள், நீங்கள் இதனால் மிகைத்திடுவீர்கள் என்று காபிர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லி அதை கொள்கையாகவே வைத்திருந்தனர். ஆனா என்னன்னா, இதுவரைக்கும் அவங்க குர்ஆன் ஓதி கேட்டதே இல்லை. பெருமானாருக்கு குர்ஆன் இறங்குகிறது என்று தெரியும், அதை பெருமானார் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமே தவிர குர்ஆன் ஓதப்படுவதை அவர்கள் செவிதாழ்த்தி இதுவரைக்கும் கேட்கவில்லை. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள் நுழைகிறார்கள். அங்கு குறைஷி குஃபார்களும் அவர்களது தலைவர்களும் ஒரு பெருங்கூட்டமாக அமர்ந்திருந்தனர். ஒரு பெரிய கூட்டமாக உட்கார்ந்திருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று அவர்களுக்கு முன்னால் தோன்றி குர்ஆனில் உள்ள சூரத்து நஜ்மை ஓதினார்கள். சூரத்து நஜ்ம் அற்புதமான ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று பெருமானார் துவங்கி, வன் நஜ்மி இதா ஹவா மா ضل சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா அல்லமஹு ஷதீதுல் குவா ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. இப்படி துவங்கி கடைசி வரைக்கும் ஓதுனாங்க. அது ஒரு பெரிய சூரா. இது ஓதுவதற்கும் கேட்பதற்கும் மிக அற்புதமாக இருக்கும். நாம விளங்கி வச்சிருக்கிறோம், சூரத்துர் ரஹ்மான் தான் ஓத கேட்க, ஓதவும் ஓத கேட்கவும் இனிமையாக இருக்கும் என்று. குர்ஆனில் அது போன்ற பல சூறாக்கள் இருக்கிறது. அதில் இதுவும் ஒன்று. வன் நஜ்மி இதா ஹவா. ஓதுபவர்கள் ஓதினால் செவிதாழ்த்தி கேட்க இலகுவாக நல்லா இருக்கும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த குறைஷி குஃபார்களும் தலைவர்களும் அமர்ந்திருக்கும் அந்த சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்து நஜ்மை அற்புதமாக ஓதினார்கள்.
அதுவரைக்கும் என்ன சொல்லி வச்சிருந்தாங்க? குர்ஆன் ஓதப்பட்டால் லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், குர்ஆனை செவிமடுக்காதீர்கள், வல்கௌ ஃபீஹி லஅல்லகும் தக்லிபூன், ஓதப்பட்டால் கூச்சலிட்டு குழப்பமிடுங்கள், இதனால் நீங்கள் மிகைத்திடுவீர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்களா இல்லையா? அந்த குறைஷி குஃபார்கள் தான் உட்கார்ந்து பெருமானார் ஓத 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 அந்த சூரத்தை அப்படியே செவிதாழ்த்தி மலைத்து போய் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெரிய ஆச்சரிய உணர்வோடு, ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை செவிமடுப்பதை போன்ற, ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை பார்ப்பதை போன்ற ஒரு உணர்வோடு அதை கேட்டுக்கொண்டிருந்தார். எப்படி நாம ஒரு புதிய இடத்துக்கு போய் ஒரு பெரிய அதிசயத்தை பார்த்தா அப்படியே மலைத்து போய் நின்று விடுவோமோ, அதுவரைக்கும் குர்ஆன் ஓதப்பட்டால் குழப்பம் செய்யுங்கள், கேட்காதீர்கள் என்று சொன்ன அந்த கோஷ்டியினர், அந்த குழுவினர் அப்படியே அமர்ந்து பெருமானார் ஓத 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 கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த சூறாவினுடைய இறுதியில் சஜிதா இருக்கிறது. அதுவரைக்கும் பெருமானார் ஓதினர். ஓதிய மாத்திரத்தில் அவர்கள் யாவரும் தங்களை அறியாமல் சுஜூதும் செய்தார்களாம். அது இதில் வருது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய ஈர்ப்பு. குர்ஆனுக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்க. ஓதுனா தாழ்ந்தா கால் தாழ்ந்து கேட்காதீங்கப்பா, குழப்பம் விடுங்கன்னு சொன்ன அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் பெருமானார் குர்ஆனை ஓதி காட்டினார்கள். அவர்களை அறியாமலேயே மலைத்து போய் நின்றனர். இறுதியில் சுஜூதும் செய்தார்கள், சிரம் தாழ்த்தினார்கள் என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம் என்றால் இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். ஒன்று, அவங்க அரபி தெரியும், அல்லாஹ் என்ன பேசுறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்போதும் சரி, இனி எப்போதும், அந்த காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு பிறகு உள்ள காலத்தில் மட்டுமல்ல, இப்பொழுது நிகழ்காலத்தில் மட்டுமல்ல, இனி வருங்காலத்தில் எப்போதும் சரி, குர்ஆன் அவ்வளவு பெரிய சக்தி படைத்ததாகவே இருக்கும், இருந்து கொண்டிருக்கிறது, இனியும் இருக்கும். ஆனால் என்ன பெரிய கைசேதமான விஷயம் என்னன்னு சொன்னா, அதை குர்ஆனை பெற்றுள்ள நாம் மக்கள் மன்றத்தில் முறையாக கொண்டு போய் இன்னும் சேர்க்கவில்லை. இன்றைக்கு இஸ்லாத்திற்கு எதிராக எதிரிகள் உருவாகி இருக்கிறார்கள், இஸ்லாத்தை தாக்குகிறார்கள், இஸ்லாத்துக்கு நோவினை செய்கிறார்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இதில் ஒரு பங்கு நமக்கும் காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதை இஸ்லாத்தையும் குர்ஆனையும் மக்கள் மன்றத்தில் இன்னும் உருப்படியாக கொண்டு போய் சேர்க்கவில்லை. நம்மோடு பழகுகிற மாற்று மத அன்பர்களிடத்தில் எத்தனை பேருக்கு நாம குர்ஆனை அன்பளிப்பு செய்திருக்கிறோம்? குர்ஆன்னு சொன்னா அரபி குர்ஆன் அல்ல, தர்ஜுமாக்களை செய்யுங்க, பிரச்சனை இல்லை. அவருக்கு ஆங்கிலம் தெரிந்தால் ஆங்கில தர்ஜுமாவை வாங்கி கொடுங்கள், அவருக்கு தமிழ் தெரிந்தால் தமிழ் தர்ஜுமா வாங்கி கொடுங்க, அவருக்கு ஹிந்தி தெரிந்தால் ஹிந்தி தர்ஜுமா வாங்கி கொடுங்க, அவருக்கு உருது தெரிந்தால் உருது தர்ஜுமாவை, எல்லா மொழிகளிலும் குர்ஆன் என்பது உண்டு.
அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா சார்? தாராளமா வாங்கி கொடுங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அவர்களும் படிக்கட்டும், அவர்களும் ஓதட்டும், தெரிந்து கொள்ளட்டும். குர்ஆனை ஒருவர் ஓதினால், அதை வாசித்தால் அவரால் எந்த இடத்திலும் எந்த பிழையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய ஈர்ப்பு இருக்கு. எங்கேயோ ஒருத்தன் அங்கங்க பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது நாம சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டாம். குர்ஆனை ஒருவர் ஓத ஆரம்பித்தால், குறைந்தபட்சம் அந்த மொழிபெயர்ப்பை அவர் வாசிக்க ஆரம்பித்தால், நிச்சயமாக அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவான் என்பது உண்மை. காரணம் என்னன்னா, இந்த குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஈர்ப்பு சக்தி குர்ஆனுக்கு இருப்பதற்கு காரணமே இது சாதாரண மனிதனுடைய பேச்சல்ல. ஒமா யன்திகு அனில் ஹவா, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுதான் நான் குர்ஆனை அருளினேன். அவர் தன் இஷ்டத்துக்கு எதையும் பேசுவதில்லை. இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, அவருக்கு வஹி அறிவிக்கப்பட்டாலே தவிர அவர் பேசுவது அனைத்துமே வஹிதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவைகளை ஹதீஸ்கள் என்று சொல்வோம். அது ஓதப்படாத வஹி. ஓதப்பட்ட வஹி எது? அது குர்ஆன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொண்டு வந்து கொடுத்தது அது வஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பேசுறாங்க தெரியுமா? இந்த ஆயத்துக்கு இந்த விளக்கம், இந்த ஆயத்துக்கு இந்த விளக்கம். அல்லாஹ் தான் சொல்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. அவர் தமது மனோ இச்சைப்படி எதையுமே பேசுவதில்லை, அவருக்கு என் புறத்திலிருந்து வஹி அறிவிக்கப்பட்டாலே தவிர. பெருமானார் சொல்வதும் அதுவும் ஒரு வகை வஹிதான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் இங்கு சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹு தஆலா பல சமூகங்களை உயர்த்தி இருக்கிறான். இந்த குர்ஆனோடு உதாசீனமாக நடந்த பல சமூகங்களை தரையிலும் தரையாக தாழ்த்தி இருக்கிறான். இது யாரு சொல்றது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்வார்கள், பல சமூகங்களை அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு உயர்த்தி இருக்கிறான், குர்ஆனோடு உதாசீனம் செய்தவர்களை அல்லாஹ் தாழ்த்தி இருக்கிறான் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய சமூகத்தில் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு பெயர் ஒன்று உண்டு. அனைவராலும் அறியப்பட்ட ஒரு பெயர், சஹாபாக்கள்ல சொல்றேன், சஹாபா பெருமக்களிலே குறிப்பாக இந்த இஸ்லாமிய வரலாற்றில் அனைவராலும் அதிகம் அதிகம் அறியப்பட்ட ஒரு சஹாபியின் பெயர் என்ன சொல்லுங்க பாப்போம். கரெக்டா சொன்னாங்க, அபூ ஹுரைரா. அங்கிருந்து ஒரு குரல் வந்துச்சு, யாருன்னு தெரியல. அல்லாஹ் அவர்களுக்கு இல்மை அதிகப்படுத்துவானாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அவர்களை தொடாமல் எந்த ஒரு பயானையும் நம்ம முடிக்க முடியாது. அவர் பத்து நிமிஷம் பேசினாலும் சரி, அஞ்சு நிமிஷம் பேசினாலும் சரி, அல்லது ஒரு மணி நேரம் பேசினாலும் சரி, மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருந்தாலும் சரியே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்த ஹதீஸை சொல்லாமல் அந்த சொற்பொழிவு நிறைவு பெறாது.
ஏனென்றால் அந்த அளவுக்கு அதிகமான ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நான்கு ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த ஒரே சஹாபி அவங்கதான். சஹாபாக்கள் அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்தது அவர்கள்தான். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டு விட்டு கடந்து நாம் இந்த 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 பயானில் நாம் சென்று விடவே முடியாது. அந்த அளவுக்கு கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மாபெரும் மேதையாக திகழ்ந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு குர்ஆன் வசனம் தான். அவங்களே ஒரு தடவை சொன்னாங்க, நான் எந்த ஒரு விஷயத்தையும் பிறரிடத்தில் அறிவித்திருக்க மாட்டேன், இஸ்லாம் சம்பந்தமாக எந்த ஒரு சங்கதிகளையும் நான் மக்களுக்கு சொல்லி இருக்க மாட்டேன், குர்ஆனில் உள்ள அந்த ஒரே ஒரு வசனம் இல்லாதிருந்தால். அது என்ன வசனம்? சூரத்துல் பக்ராவில் வருகிறது, இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ் வ யல்அனுஹுமுல் லாஇனூன். இந்த வசனம் இல்லாதிருந்தால் நான் எந்த ஹதீஸையும் சொல்லியிருக்க மாட்டேன். நான் இந்த வசனத்தின் பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹ் பேசுறான், நான் அருளிய தெளிவான வேதங்களை எவர் இந்த குர்ஆனை குர்ஆனிலிருந்து மறைக்கிறாரோ, பிறருக்கு சொல்லாமல் மறைக்கிறாரோ, அவரை அல்லாஹ் சபிக்கின்றான். சபிக்கக்கூடியவர், சபிக்கக்கூடிய உரிமை பெற்றவர்களும் அவரை சபிக்கிறார்கள். சபிக்கும் உரிமை பெற்றவர்களும் அவரை அல்லாஹ்வும் சபிக்கிறான். குர்ஆனில் உள்ள அந்த அறிவு ஞானங்களை பெற்று ஒருவர் பிறருக்கு சொல்லாதிருந்தால், குர்ஆனினுடைய இல்மை ஒருவர் பெற்றிருக்கிறார், அல்லாஹ் சொல்லும் ஆதாரங்களை பெற்றிருக்கிறார், அதை மக்கள் மன்றத்தில் சொல்லாதிருந்தால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வே சபிக்கிறான் அவரை. மட்டுமல்ல மட்டுமல்ல அல்லாஹ் சொன்னா உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை சபிக்கிறான். வயல்அனுஹுமுல் லாஇனூன், அவர்களை சபிக்கும் உரிமை பெற்றவர்களும் சபிக்கிறார்கள். அப்படின்னா யாரு? மலக்குகளும் அவர்களை சபிக்கிறார்கள் அர்த்தம். மலக்குமார்களினுடைய சாபம் என் மீது விழுந்தால் நான் என்னாவேன்? அல்லாஹ் என்னை சபித்தால் நான் என்னாவேன்? இந்த ஆயத்து மட்டும் குர்ஆனில் இல்லை என்றால் நான் எந்த ஒரு ஹதீஸையும் பிறரிடத்தில் சொல்லியிருக்கவே மாட்டேன். நான் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த அளவுக்கு குர்ஆன் என்பது ஒவ்வொரு மனிதரையும் வழிநடத்துகிறது, ஒவ்வொரு மனிதனையும் வெற்றியின் பாதைக்கு கொண்டு வந்து எடுத்து நிறுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாயிட்டாங்க, மரணமாகி கிடக்கிறாங்க. அவர்கள் மரணமாகி விட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் ஒத்துக்கொள்ள முடியல. சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி. அது அவர்களோட காதுக்கு வந்தது. சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சில முனாஃபிக்குகள் பேசிக் கொண்டு திரிகிறார்கள். என்ன சொன்னாங்க? சில நயவஞ்சகர்கள் பெருமானார் மரணிச்சுட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பெருமானார் மரணிக்கவில்லை, பெருமானார் மரணித்தார் என்று எவன் எவராவது என் என் முன்னால் வந்து சொன்னால் அவருடைய தலையை சீவி விடுவேன் என்று சொன்னார்கள். ஆனா இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க தெரியுமா? ரசூல் தாருன் நதுவாவில் அறிவிப்பு செய்யப்படுகிறது. தாருன் நதுவா என்பது ஒரு மன்றம், அது மக்கள் கூடுகிற ஆலோசனை செய்கிற ஒரு மன்றம். அந்த மன்றத்தில் குறைஷி தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முஹம்மதின் தலையை கொண்டு வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை கொண்டு வந்தால் நூறு சிவப்பு நிற ஒட்டகங்கள் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டவுடன் பல பேர் புறப்பட்டார்கள். அதில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒன்று. ஒரு வீச்சு வாளை எடுத்துக்கொண்டு இதோ நான் அவரின் தலையை கொண்டு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வீராவேசமாக செல்லும் பொழுது வரி வழியில் ஒருவரின் சந்திப்பு ஏற்பட, நீ முதல்ல உன் வீட்டில் போய் பாருண்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கு தங்கை குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறாள். உமர் ரலியல்லாஹு தங்கையின் பெயர் ஃபாத்திமா. அந்த ஃபாத்திமா அம்மையார், அதாவது உமர் ரலியல்லாஹு தங்கை, அவங்க குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார்கள். உள்ள போய் வேகமா போய் அடிச்சு கடிச்சு அவங்களை ஒரு மாதிரி ஆக்கி கடைசி என்னன்னு சொன்னா அவர்கள் ஓதி கொண்டிருந்த குர்ஆன் பிரதி இங்கு கிடந்தது. அதன் மீது பார்வை செல்கிறது, அதன் மீது பார்வை செல்கிறது. அதை பார்க்கிறாங்க. ஏன்னா அரபி தானே அவங்க. அந்த நேரத்தில் இறங்கிய சூரத்து தாஹா, தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலன் மிம்மன் ஹலகல் அர்த வஸ்ஸமாவாதி உலா அர்-ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி வமா பைனஹுமா வமா தஹ்த ஸரா வ இன் தஜ்ஹர் பில் கௌலி ஃபஇன்னஹு யஅலமு ஸிர்ர வ அக்ஃபா. அந்த சூறாவை அப்படியே பார்க்கறாங்க, அப்படியே பார்க்கறாங்க. பார்த்து அதை தொட முற்படுகிறார்கள். நீ இப்ப அசிங்கமா இருக்க, தொடக்கூடாது, போய் குளிச்சுட்டு வான்னு சொன்னாங்க. இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி. பிறகு குளிச்சுட்டு வந்து ஓத ஆரம்பிச்சாங்க. இந்த ஆயத்து வந்த உடனே தேம்பி தேம்பி அழுதாங்க. இன்னனி அனல்லாஹ், நான் யார் தெரியுமா? நான் தான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் எடுங்க பாருங்க, அல்லாஹ் பேசுறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வஅகிமி ஸலாத்த லிதிக்ரி. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. என்னை நீங்கள் தொழ வேண்டும், அதில் என் நினைவு இருக்க வேண்டும். வகிமி ஸலாத்த லிதிக்ரி, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், அதில் என்னுடைய நினைவை கொண்டு வாருங்கள். இந்த வசனத்தை பார்த்து உன்னை ஓதுன உன்னை திரும்ப திரும்ப அழுதார்கள், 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 அழுதார்கள். உடனே சொன்னாங்க, நான் பெருமானாரை சந்திக்க வேண்டும், நபிகளாரை சந்திக்க வேண்டும். பெருமானாருக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்படுகிறார்கள். பெருமானாரிடத்தில் பெருமானாரின் கரத்தை பிடித்து அழுது இஸ்லாத்தில் ஈமான் இஸ்லாத்தில் இணைந்து ஈமான் கொண்டு ஒரு மிக பெரும் சஹாபியாக உருவெடுத்தார்கள். முன்னதாக ஈமானுக்கு முன்னதாக இஸ்லாத்தை பற்றி யாராவது சொன்னால் அடிப்பார்கள். ஈமான் கொண்டதற்கு பிறகு இஸ்லாத்துக்கு எதிராக எவனாவது நடந்தால் அவர்களை அடித்தார்கள்.
பெருமானாரின் தலையை கொண்டு வர புறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க? பெருமானார் மரணித்து அங்கே கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், யாராவது பெருமானார் மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய தலையை வெட்டிட வேண்டாம். யாரு? ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு போகுது. என்னடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க, மரணித்து விட்டார்கள், இப்ப இதை கூட இவர் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, விஷயம் வேற மாதிரி போயிட்டு இருக்குது, யாராவது வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா தலையை வெட்டிடுவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரிதவிச்சு போயிட்டாங்க. எப்படி சமாளிக்கிறது நிலைமையை? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டுப்படுத்துவதற்கும் குர்ஆனில் இருந்து ஒரு ஆயத்தை தான் பயன்படுத்தினார்கள். வஃபாத் ஆயிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சிட்டாங்க. மறைந்து விட்டார்கள் என்று யார் சொன்னாலும் அவர்களை கொல்வேன் என்று சொல்றது எப்படி சமாளிக்கிறது? உச்சபட்சமான நிலையில் இருக்கிறார் உமர், என்ன செய்தது? உடனே ஓதுனாங்க, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃபஇன் மாத அவ் குதில இன்கலப்தும் அலா அகாபிக்கும் வமன் யன்கலிப் அலா அகிபைஹி ஃபலன் யதுர்ரல்லாஹ ஷைஆ வசயஜ்ஸில்லா வசயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன். என்ற வசனத்தை ஓதிய பிறகுதான் ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமைதியானார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன பேசுகிறான்? உமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் ரசூலே அன்றி வேறில்லை. கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இவர்களுக்கு முன்னதாக ஏராளமான ரசூல்மார்கள் இப்படி வந்து இப்படி வஃபாத் ஆகியிருக்கிறாங்க. அஃபஇம்மா தவகுத்திலன் கலபத்தும் அலா அகாபிக்கும், அந்த ரசூல் இறந்த பிறகு அல்லது அந்த ரசூல் ஒருவேளை ஷஹீதாக்கப்பட்டால் நீங்கள் உங்களுடைய பழைய மார்க்கத்தின்பாலே திரும்பி விடுவீர்களோ? அதனால உமரை நீ அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற கருத்துல இந்த ஆயத்தை இந்த ஆயத்தை எடுத்து அவர்களிடத்தில் சொன்னார்கள், பேசினார்கள். அப்படி எவரேனும் திரும்பினால் அவர் அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது அப்படிங்கிற பொருளுடைய இந்த ஆயத்தை ஓதி விளக்கம் சொன்னதற்கு பிறகுதான் ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நார்மலான கண்டிஷனுக்கு வந்தாங்க. நான் சொல்ல வருவது நல்லோர்களே, இப்படிப்பட்ட அற்புதமான இந்த குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த மாதம். இந்த குர்ஆனை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் பெரிய பாக்கியசாலிகள். ஆனால் இந்த குர்ஆனை விட்டு வெகு தூரமாக இருக்கிறோம் என்பது அபாக்கியமான செயலுக்கு அடையாளமாகும். எனவே இந்த குர்ஆனோடு நாம் ஒன்றிணையணும். குர்ஆனை நம்முடைய கல்வியில் வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனோடு நெருங்கி வாழணும். எந்த அளவுக்கு நெருங்கணும்னு சொன்னா குர்ஆனில் நெருங்கும் அளவுக்கு வேறு எதோடும் நாம் நெருங்கக்கூடாது.
குர்ஆனை நாம் சேர்த்து கொண்டு அதை வைத்து இவர் ஒரு காரியம் செய்தால் நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார், சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான என்ன கடி கடின சித்தமுடைய மக்களின் மனதையெல்லாம் இந்த குர்ஆன் ஈர்த்திருக்கும் பொழுது இந்த குர்ஆனை கொண்டு நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா குர்ஆனை உயரமான இடத்துல வச்சு அழகு பார்க்கிறோம். இது எந்த வகையில சரியானது? உயரமான இடத்துல வைங்க, குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். குர்ஆனுக்கு நேர காலை நீட்டிக்கலாம் உட்கார்ந்துருக்க கூடாது. குர்ஆன் அங்க இருக்குன்னு சொன்னா இங்க இருந்து கால் நீட்டுறாரு, இது வந்து அசிங்கம், இது அவமரியாதை, இதெல்லாம் செய்யக்கூடாதுதான், உண்மைதான், இல்லை என்றல்ல. ஆனால் இது மட்டுமே நாம் குர்ஆன் செய்ய குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அல்லவே. அதை ஓத வேண்டும், ஓத வேண்டும், விளக்கம் சொல்லப்படுகிற இடத்தில் அமர்ந்து அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். பிறகு நம்முடைய வாழ்வு வளம் பெறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதுபோன்று என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முக்கியமான மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னு சொன்னா, நம்ம பள்ளிவாசல்ல சிலிண்டர் சரியா இல்லை. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் வரும் போல் தெரியுது. அதனால சிலிண்டர்கள் அதிகமாக கொடுத்து உதவிடுங்கள். அதே போல கஞ்சிக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் அதை கொடுங்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த அறிவிப்பை கேட்ட பிறகாவது தாராளமாக கொடுத்து செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மை பொருந்திக் கொண்டு நம்முடைய ஆமால்களை அங்கீகரித்து நமது குற்றங்களை